எல்லாருக்கும் வணக்கங்க. குட் பேட் அக்லி படம் வந்து பொங்கலுக்கு வருமா வராதா, தலை பொங்கல் இருக்குமா இருக்காதா, இல்லை குட் பேட் அக்லி படமும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாமல் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுமா? ஸோ இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு வந்து இருக்கலாம். எனக்கும் பர்சனலாக இருக்குது. போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், Vidamuyarchi படத்தோட ரிலீஸ் டேட் வந்து இன்னும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாதனால குட் பேட் அக்லி படத்தோட அந்த ரிலீஸ் வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லாமல் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ இதை தான் உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான் இது. ஏன்னா நான் வந்து ப்ரொடியூசர் சைட்லேருந்து இப்படி ஒரு அப்டேட் வரும்னு நான் சத்தியமாக எதிரே பார்க்கல. ஆனால் ஆனால் Vidamuyarchi சைட்லேருந்து இன்ன வரைக்கும் வந்து அந்த ரிலீஸ் டேட்டை பற்றி லைக்காக வாய் திறக்கவே இல்லை. எப்போ வாய் திறப்பாங்க அப்படிங்கிறது தான் எல்லாரோட அந்த எண்ணமாக இருக்குது. ஆனால் பாருங்கள், Vidamuyarchi படத்தோட ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பின்னணி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து Vidamuyarchi பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு லைக்கா வந்து இருக்காங்க. இது என்ன எதுக்கு அப்படின்னு யாருக்குமே புரியல. ஸோ ஹோல் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியும் சரி, தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியும் சரி, ஹோல் இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியும் சரி, விடாமுயற்சியோட அந்த ரிலீஸ் டேட்டை இவங்க ஏன் சொல்லாமல் இருக்காங்க, அப்படி என்ன இவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தலஜித்தோட இரண்டு படங்கள் வந்து ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒன்று வந்து Vidamuyarchi, இன்னொன்று good bad ugly. So good bad ugly படத்தோட ரிலீஸ் வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து பொங்கலுக்கு தான் வரப்போகிறோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்திட்டாங்க. ஆனால் இவங்க லைக்கா ப்ரொடக்ஷன் விடாமுயற்சியோட அந்த ரிலீஸை சொல்லாமல் இருக்கிறதுனால இங்கே குட் பேட் அக்லி படத்துக்கு அந்த ரிலீஸுக்கு செம சிக்கலாகும் அப்படிங்கிற மாதிரி ஹோல் சினிமா இண்டஸ்ட்ரியும் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப எனக்கு என்னமோ அப்படி தாங்க இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட பாருங்களேன், இப்போ வரைக்கும் இப்போ நான் என்ன மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு, ஒன்பதாம் மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பத்தாம் மாதம் வேட்டையனோட ரிலீஸு, பதினொன்றாம் மாதம் எப்படியும் கங்குவா வந்துடுவாங்க. ஸோ கங்குவா பதினொன்றாம் மாதம், பன்னெண்டாம் மாதம் டிசம்பர், இந்த வருஷம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் Vidamuyarchi ரிலீஸு எப்போ என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த மாதத்துக்குள்ளே ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் உண்டு. அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு Vidamuyarchi தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் வந்து Vidamuyarchi வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்க ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தாங்கன்னா குட் பேட் அக்லி படம் வந்து பொங்கலுக்கு வரத்துக்கு வாய்ப்பே கிடையாதுங்கிற மாதிரி இப்போ ஏகப்பட்ட விஷயம் வந்து கேள்விப்படுறாங்க. எனக்கு உண்மையிலேயே வந்து அப்படி நடக்க தான் கூடும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நடக்கிற விஷயத்தெல்லாம் கூட்டி கழித்து பாருங்களேன், அப்படி தான் இருக்குது. ஸோ ஆனால் வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ப்ரொடியூசர் ரவிசங்கர் சார் வந்து ரீசெண்டாக வந்து ஹைதராபாத்தில் இப்படி ஒரு கேள்வி வந்து நிருபர்கள் கேட்டிருக்காங்க. ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு படம், படத்தோட நேம் கூட எனக்கு தெரியல. ஸோ அந்த படத்தோட பப்ளிக் ஈவெண்ட் நடக்கிறப்ப இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ஸோ கேட்ட கேள்விக்கு ரவிசங்கர் சார் வந்து தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. குட் பேட் அக்லி படம் வந்து தமிழ் படம், கிட்டத்தட்ட வந்து பேன் இந்தியா லெவலில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ உலகம் ஃபுல்லாக நாங்கள் சொன்ன டேட்டில், சொன்ன வருஷத்தில், சொன்ன மாதத்தில் கண்டிப்பாக இந்த படத்தை பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு தான் ரிலீஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ரிலீஸ் டேட்டு லாக் பண்ணப்பட்டது. ஸோ எந்த ஒரு மாற்றமும் இதில் ஏற்பட போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து தெளிவாக தெரியுது குட் பேட் அக்லி பொங்கலுக்கு வரப்போகுது அப்படின்னு. ஆனால் Vidamuyarchi எப்போ வரப்போகுது, எந்த மாதம் வரப்போகுது அப்படின்னு யாருக்குமே தெரியல. ஆனால் ஒன்று, Vidamuyarchi படத்தோட ரிலீஸ் டேட் வந்து இப்போ வரைக்கும் இவங்க சொல்லாமல் இருக்கிறதுனால இந்த படம் வந்து எப்போ வந்தாலும் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல ஓப்பனிங் கிடைக்கும்பா அப்படிங்கிறது தான் ஹோல் சினிமா இண்டஸ்ட்ரியோட அந்த எதிர்பார்ப்பு. அப்படி தான் நடந்திருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இந்த படத்துக்கும் நடக்கும். ஸோ படம் எப்போ வந்தாலும் சோர் ஷாட்டாக வந்து வேறு மாதிரி ஒரு சம்பவத்தை தான் பண்ண போகுது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தால் கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பத்தில் குட் பேட் அக்லி படத்தை பார்த்துட்டு செலிப்ரேட் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் முடிகிறப்ப Vidamuyarchi படத்தை பார்த்துட்டு செலிப்ரேட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு வருஷத்தையும் ஒன்று முடிச்சுட்டு ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களோட எண்ணமாக இருக்குது. ஸோ ஏகப்பட்ட பேர் வந்து ஏகப்பட்ட படத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த படத்தில் இந்த படமும் இருக்குது. ஸோ அக்டோபர் பத்து உங்களுக்கு நல்லாவே தெரியும் வேட்டையனோட ரிலீஸு. ஸோ அதனால் வந்து கங்குவா டீம் வந்து பின்வாங்கிட்டாங்க. ஸோ அக்டோபர் பத்து கண்டிப்பாக வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் இவங்களோட இன்னொரு தயாரிப்பாக இருக்கிற Vidamuyarchiயை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே சமயம் வந்து நவம்பர் மாதம் கண்டிப்பாக வந்து கங்குவாக்கு போட்டியாக Vidamuyarchi வந்துருமோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு எனக்குள்ளே இருக்குது. அதே சமயம் வந்து நவம்பர் விட்டால் அடுத்தது டிசம்பர் தான். டிசம்பர் வருஷம் முடிகிறப்ப இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுமா அப்படி பார்த்தா புஷ்பா டிசம்பர் ஆறு கண்டிப்பாக வந்து thala ajithோட படமும் அல்லு அர்ஜுனா படமும் மோதிக்கும். ஏன்னா இரண்டு படமே வந்து செம்ம எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. ஸோ ஆனால் என்ன பண்ண போகிறாங்க, எப்போ இந்த படத்தோட பின்னணி ஒர்க் எல்லாத்தையுமே முடிக்க போகிறாங்க? டப்பிங்கே இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ டப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். thala ajith வந்து குட் பேட் அக்லி படத்தோட அடுத்த கட்ட ஷூட்டிங் வந்து ஸ்பெயினில் நடக்க போகுது, அதில் ஜாயின் பண்ணணும். அப்படி அந்த ஷெடியூலில் ஜாயின் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து நாற்பது நாள் ஸ்பெயினில் thala ajith மாட்டிப்பாப்புல. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரன் கம்ப்ளீட்டாக இந்த எபிசோடை முடிச்சுட்டு தான் thala ajithஐ வந்து திரும்ப ரிட்டர்ன் இந்தியாவுக்கு அனுப்புவாப்புல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி ஒரு சூழல் இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வர விநாயகர் சதுர்த்தி ஏழாம் தேதி விடாமுயற்சி சம்மந்தமாக முக்கியமான ஒரு அப்டேட்டு நமக்கு வந்து தெரிய வரலாம். ஏன்னா படத்தோட ஷூட்டிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் கூட இப்போ வந்து ரீகன்ஃபார்ம் பண்ணியிருக்காப்புல. ஸோ ஒட்டுமொத்த ஷூட்டிங் வேலையும் முடிஞ்சிருச்சு. ஆனால் படத்தோட எடிட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ டப்பிங் ஒர்க்கே எப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஸோ பிக்சருக்கெலாம் ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழலில் இன்னும் அந்த ரிலீஸ் டேட்டை இவங்க இன்னும் ஃபைனல் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ கிடைச்ச தகவல் படி ரிலீஸ் டேட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இவங்க வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே வர ஏழாம் தேதி, அப்படி இல்லைன்னா அடுத்த வாரத்துக்குள்ளே விடாமுயற்சி சம்மந்தமான ஒரு அப்டேட் கிடைக்கும். good bad ugly சம்மந்தமான அப்டேட் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் இந்த வீடியோவில் சொல்லிட்டா அடுத்த வீடியோவில் என்ன சொல்கிறது?